அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. ஆனி குபேர பௌர்ணமி இன்றைய நாள்ல, அதாவது ஆனி மாதத்தில் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமையில பௌர்ணமி, பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று செய்ய வேண்டிய எளிமையான சூட்சமங்களை ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவு செய்திருக்கிறேன். தவறாம அந்த பதிவுகளையும் பாருங்க. நான் போடக்கூடிய பதிவுகள்ல எது உங்களுக்கு சாத்தியமோ, எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அதை மட்டும் நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். பௌர்ணமி என்பது மகாலட்சுமி தாயாருக்குரிய ஒரு நாளாக கருதப்படுது. மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருள் இருந்தது அப்படின்னா அந்த குடும்பத்துல பண கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது. இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் ஆண்களாக இருந்தால், எந்த குடும்பத்துல பெண்களை ஆண்கள் சந்தோஷமாக வைத்துக் கொள்கிறார்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. இந்த பதிவை கேட்கும் நீங்கள் பெண்களாக இருந்தால், அழுகை, பெண்கள் எதற்கெடுத்தாலும் சில வீட்டுல அழுகை வரும். ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா கூட உடனே அழுவாங்க, தலையை விரிச்சு போட்டு உட்காந்துக்குவாங்க. இதை மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடாது. இப்படி செஞ்சாங்க அப்படின்னா அந்த வீட்டுல மகாலட்சுமி தாயார் குடியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதை மாதிரி நிறைய சூட்சமங்கள் இருக்கு. ஆனா நிறைய பேர் அதெல்லாம் கடைபிடிக்கிறதே கிடையாது. தானே உயர்ந்தவன், தானே சிறந்தவன்கிறதா குடும்பத்திலையுமே நிரூபிக்கணும்னு ஆண்களும் நினைக்கிறாங்க, பெண்களும் நினைக்கிறாங்க. குடும்பம் அப்படிங்கிறது சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்றது எப்படின்னு கலந்து பேசி வாழ்ந்தோம் அப்படின்னா அந்த குடும்பத்துல தெய்வமும் நிலைத்து நிற்கும். ஏழு தலைமுறைக்கும் அந்த குடும்பம் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா வாழுங்க. இந்த ஒரு சின்ன விஷயங்களை மட்டுமாவது கடைபிடிங்க. இன்றைய நாள்ல நீங்க செய்ய வேண்டிய இந்த சூட்சமத்துக்கு தேவையான முதல் பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திர பகவானுக்குரிய தானியமான பச்சரிசி. ஒரு சிறிய தட்டை எடுத்துக்கோங்க, பச்சரிசி எடுத்துக்கோங்க, மூன்று மிளகுகளை எடுத்துக்கோங்க. மூன்று மிளகுகளை உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வலது உள்ளங்கையில வச்சுட்டு அந்த மிளகை நல்லா அழுத்தி பிடிங்க. அந்த மிளகானது உங்க கையில பதியணும். அந்த மிளகோட அச்சு உங்க கையில பதியணும். அதை மாதிரி உங்க கையில வச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள் ஏதாவது சொல்லுங்க. ஓ, எதுவுமே உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஓம் மகாலட்சுமி தேவியே நமக, ஓம் மகாலட்சுமி தேவியே நமக என்னும் மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அந்த மூன்று மிளகுகளை பச்சரிசி மேல வச்சு பூஜை அறையில வச்சிருங்க. இதை இந்த குறிப்பிட்ட நேரத்துல தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. இன்று இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும், ஏன்னா இன்று முழுக்கவுமே பாத்தீங்கன்னா பௌர்ணமி தேதி தான். அதனால இரவுக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைச்சாலும் இந்த சூட்சம தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு பூஜையில வச்சிருங்க. மறுநாள் காலையில, அதாவது நாளை வெள்ளிக்கிழமை காலையில அதை எடுத்து நீங்க பசுவிற்கு கொடுத்துடலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது செடிகளுக்கு அடியில் கொண்டு போய் பச்சை அரிசியை போட்டிங்கன்னா அதை எறும்புகள் உணவாக எடுத்துக்கும். அந்த பச்சை அரிசியோடு சேர்ந்து அந்த மிளகையும் போட்டுறணும். மிளகு அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். பச்சரிசி அப்படிங்கிறது சந்திர பகவானுடைய அருளை பெற்ற பொருள். இந்த ரெண்டையும் சேர்த்து வைக்கிறதுனால குலதெய்வத்தின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருளும் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. இந்த சூட்சமத்தை யாருனாலும் செய்யலாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யாருனாலும் செய்யலாம். என்ன நீங்க எடுத்து வைக்க போறீங்க, இந்த மந்திரத்தை சொல்ல போறீங்க, அவ்வளோதான். பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை இதை மாதிரி நாட்கள்ல மிக மிக எளிமையான தாந்திரிக பரிகாரங்களை மட்டுமே நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக தரித்திரங்கள் நீங்கும். இப்ப நான் சொன்ன பதிவுல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வருகிற ஆடி அமாவாசை என்று தினம்தோறுமே அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்கும் பணியை செய்துட்டு இருக்கிறோம். ஆடி அமாவாசை என்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ரு தோஷம் நீங்க ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர மகாபெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.